செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் சென்னையில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சி விஜில் செயலி மூலம் தேர்தல் தொடர்பான எழுபத்தொன்பதாயிரம் புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதில் தொன்னூற்றொன்பது சதவீத புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் எண்பத்தொன்பது சதவீத புகார்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நூறு நிமிடங்களுக்குள் தீர்வு காணப்பட்டதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க வழக்கறிஞர்கள் அமைப்பின் இரண்டாவது கூட்டத்தில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் இன்று உரையாற்றினார். யுக்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு திமித்ரோ குலேபா வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து பேசினார். சர்வதேச பிராந்திய விவகாரங்கள் குறித்தும் இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவு ஒத்துழைப்பு குறித்தும் விவாதித்ததாக திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் ராம்பன் மாவட்டத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் ஆகியோர் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளனர். மத்திய அரசால் செல்லாது என அறிவிக்கப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை மாற்றுவதற்கு ரிசர்வ் வங்கி அலுவலகங்களில் மேற்கொள்ளப்படும் டெபாசிட் நடவடிக்கை ஏப்ரல் ஒன்றாம் தேதி ரத்து செய்யப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் நாடு முழுவதும் உள்ள வர்த்தகர்கள், மொத்த விற்பனையாளர்கள் கோதுமை இருப்பு விவரங்களை கட்டாயம் தெரிவிக்க வேண்டும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு கையேட்டை வெளியிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூ, தேர்தலையொட்டி நடைபெறும் வாகன சோதனைகள் மற்றும் விதிமீறல்களில் ஈடுபடுவோர் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகள் குறித்து தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில்,
நம்ம F S T, S S T, V S T teams நிறைய ரிப்போர்ட் நம்மக்கிட்ட வந்திருக்கு. ராதர் நமக்கு ஒரு சில சிக்கல் இருக்கிறது சொல்லிட்டு மக்கள் பிரதிநிதி கிட்டேருந்தும் நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் ஒரு சில நேரத்தில் அந்தந்த டிஓஸ் கிட்ட வரும். இருந்தாலும் கூட I will say that இது வரைக்கும் all of them have been very cooperative and they stop the vehicle and our staff check it. So இதில் ஏதோ பாரபட்சம் இல்லாமல் and with very little convenience as possible அந்த மாதிரியும் நாங்கள் சென்சிடைஸ் பண்ணியிருக்கிறோம் to do this exercise in the interest of curbing the money menace. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்க்கும்போது வெறும் நீங்கள் சென்னையில் பார்த்தா நமக்கு லட்சக்கணக்கில் வண்டியெல்லாம் இருக்கிறது. ஸோ எல்லா வண்டியும் நம்ம ஸ்டாப் பண்ணி பார்க்குறதுக்கு டெஃபினட்டாக உங்களுக்கும் நாங்கள் தெரியும், இது ஒரு டிராஃபிக் டிராஃபிக் சுச்சுவேஷன் மாதிரி ஆகிடும்.
ஸோ எலெக்ஷன் கமிஷனோட நோக்கம் என்னன்னாக்கா to curb the money menace. நம்ம எல்லா வெஹிக்கிள் வச்சுட்டு நம்ம கண்டிப்பாக அதெல்லாம் செக் பண்ணவே முடியாது. ரெண்டாவது, நம்ம ஒரு ஜிபிஎஸ் சர்வே மெக்கானிசம் வச்சுருக்கோம். எந்த வெஹிக்கிள் ஒரு நேரத்தில் எங்கெங்கே இருக்கிறாங்க நம்ம கரெக்டாக நமக்கு தெரியும். ஸோ அதனால் நாங்கள் அதுவும் நம்ம ஒரு இது பண்ணுவோம். ஒரு எஃப்எஸ்டி வெஹிக்கிள் எங்கே இருக்குது, ஜிஎஸ்டி எஸ்எஸ்டி வெஹிக்கிள் எங்கே இருக்குது, விஎஸ்டி வெஹிக்கிள் எங்கே இருக்குது, ஒவ்வொரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சி வைஸ் நாங்கள் பார்த்துருக்குறோம். சரி, இந்த தேர்லேருந்து போகும்போது இன்னொரு தேரில் இன்னொரு இருக்கிறாங்க, பட் அந்த கான்ஸ்டிடியூன்சிக்கு உள்ளே தான் இருப்பாங்க. ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிக்கு ஏழு வெஹிக்கிள் முறையில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். But yes, we know there will be some difficulties. So இந்த சைடும் பண்ணால் there will be difficulties. அந்த சைட்லையும் பார்க்கும்போது we have to look it very sensibly so that uh, people are not put into much inconvenience, and at the same time the menace of money is curbed. Postal ballot நமக்கு மேக்ஸிமம் அரசு அலுவலர்கிட்ட இருந்து தான் வரும் மேக்ஸிமம், because அவன் தான் நம்ம main portion, main people those are engage in election. Almost four lakhs civilian people, around four lakhs இருப்பாங்க. ஸோ அது நீங்கள் பார்க்கும்போது முன்னாடி எப்படி இருந்ததுனாக்க நம்ம ஒரு போஸ்டல் பேலட் இஷ்யூ பண்ணுவோம், அவங்க வீட்டிலேருந்து அது போடலாம், ஃபெசிலிட்டேஷன் சென்டரில் அல்லது போடலாம், இது மாதிரி ஒரு சாய்ஸ் இருந்தது. இப்போ என்னென்னா எல்லாமே ட்ரைனிங்க்கு வர்றதுனால அது ட்ரைனிங்ஸ் இடத்துல நீங்கள் போட்டால் நம்ம ஒரு ஓட் லாஸ் ஆகாமல் எல்லாமே ஒரு ஓட் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் நோட் பண்ணால் நமக்கு தெரியும் இதோட பாசிட்டிவ் இஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்திருக்குதா இல்லையா. So that's what I told. Like election கமிஷனில் எல்லா போலிங் ஸ்டாஃப்க்கு டிஓலேருந்து ஆர்ஓ எல்லாத்துக்கும் இந்த ட்ரைனிங் நம்ம நல்லா கொடுத்துருக்காங்க. One portion is model code of conduct. அந்த model code of conduct is not an act. Model code of கண்டக்ட்லேயே wish to regulate. But ரெண்டாவது நீங்கள் பார்த்தா நம்ம I P C or R P Act, Representation of People Act or the Indian Penal Code, இதில் நம்ம தண்டனையெல்லாம் என்ன இருக்கிறது, அதுக்கு what are the charges that can be framed, அது ரொம்ப கிளியராக இருக்கிறது. ஒரு சைடில் நம்ம எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு எம்சிசி படி when something is beyond some point அவங்க ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துருக்காங்க. At the same time whatever is there within the power of the officials and the police, அது நாங்கள் by using the existing powers அதுவும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒரு சைடில் நாங்கள் எம்சிசி வகையில் அது ஹேண்டில் பண்ணுறோம், இன்னொரு சைடில் நம்ம ஐபிசி ஆர்பி ஆக்டில் என்னென்ன அதுக்கு முறைப்படி பண்ணணுமோ, எஃப்ஐஆர் லாட்ஜ் பண்ணணும், என்ன ஆக்டில் பண்ணணும், அதுவும் ஆக்ஷன் எடுத்திருக்குங்க. இதில் பாருங்கள், ஒரு பத்து மணிக்கு மேலே நீங்கள் மீட்டிங் போடக்கூடாது, நைட்டில் லவுட் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா அது ஒரு பப்ளிக் ட்ராங்குலிட்டிக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணுறது. Social media is our choice. நம்ம போயிட்டு அதை யூடியூப் பார்க்குறோமா ட்விட்டர் பார்க்குறோமா, இப்போ எக்ஸ் சொல்கிறோம். Any social media is our choice whether we want to go or go and see. Indoor meeting also can see, there are so many things as per the law and order situation of every city, every town, every village. Certain rules are permissible by police up to certain point of time only. So Election Commission வேற ஏதோ ஒரு சட்டம் கொண்டு வரதில்லை. Whatever is applicable, இருக்கிற லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் சமாளிக்கிறதுக்கு என்ன இருக்குமோ, சாதாரணமாக ஒரு அசெம்பிள் பண்ணக்கூடாது பத்து மணிக்கு நைட்லனாக்க அதான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு சில தடையெல்லாம் இருக்கும். அது தவிர மற்றெல்லாம் நீங்கள் பார்த்தா லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு existing police instructions, government instructions எப்படி இருக்குமோ அது நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். இப்போ சோஷியல் மீடியா நம்ம புரிஞ்சு வச்சுக்கணும். One is that there should be a silence period. Silence பீரியட்னாக்கா நம்மக்கிட்டே நிறைய இன்ஃபர்மேஷன் வரக்கூடாது. அந்த டைமில் நமக்கு ஒரு அமைதியாக நம்ம யோசித்து யாருக்கு ஓட் போடணும், அதுக்காக தான் அந்த சைலன்ஸ் பீரியட் கொடுத்துருக்காங்க. அந்த டைம்ல இந்த மாதிரி சோசியல் மீடியா மீடியா திங்ஸ் இல்லை. But again I would like to say that இது இன்னும் நம்ம சாய்ஸ் தான். அதில் நம்ம என்ன சொல்கிறோம், சைலன்ஸ் பீரியட்ல ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி அவன் கூட்டம் போடக்கூடாது, பிரச்சாரத்துக்கு வெளில வரக்கூடாது, இதெல்லாம் போட்டிருக்கோம். If you see social மீடியாவில் அந்த டைம்ல பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கேண்டிடேட்ஸ்க்கு ரொம்ப சிவியர் தடையெல்லாம் இருக்கிறது. ஸோ அது எலெக்ஷன் கமிஷனுக்கு யாரும் ஒரு அந்த டைம்ல இவங்க நேரில் ஒரு மீட்டிங் அட்டென்ட் பண்ணி அதில் நமக்கு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தால் ஈவன் எலெக்ஷன் பூத்தில் நின்றுட்டு நம்ம சிம்பிள்ஸ் எல்லாம் இப்போ இது பண்ணக்கூடாது, ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் நம்ம சொல்லக்கூடாது, பார்ட்டியில் ஓட் போடுங்க சொல்லிட்டு அதெல்லாம் கேண்டிடேட்ஸ் அண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு இன்னும் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்குது. ஸோ சோசியல் மீடியாவில் என்னன்னா இன்விசிபிலிட்டி இருக்கிறனால unless somehow it comes to the knowledge, அது நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு சாத்தியமே இருக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் வந்தால் அதுவும் எலெக்ஷன் கமிஷனில் அதுக்கு எப்படி ஆக்ஷன் எடுக்கணும் அதுவும் கிளியராக நமக்கு சொல்லியிருக்கேன். We are in a democratic country where the honorable courts are there to uphold the rights of every citizen, not only a political personality but every citizen. So this is some matter where the courts are daily taking up. You would have noticed that even nightly kuda courts have been opened to grant relief to particular uh, persons also. So when something is there in the court of law, normally it is not fair on me to give any idea about that. So I think courts will be dealing with those kind of uh, things. So I think, and the other part, of course, Election Commission, if there are any violations of the model code of conduct, that they will be taking a separate view, and courts are also very vigilantly doing that.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.